Hi, tenth studies tips நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் தமிழில் இலக்கண குறிப்பு பார்ட் ஒன் வீடியோ ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, பார்க்காதவங்க போய் பாருங்கள். இது பார்ட் டூ, ஓகேவா? இதோட வந்து இலக்கண குறிப்பு முடிஞ்சிடுச்சு. பேசிக்கான இலக்கண குறிப்பு கொடுத்துருக்கேன், இதுவே போதும். அதாவது ரொம்ப இன்டெப்த்தாக போகாமல் ஈஸியாக படிக்கிற மாதிரி, ட்ரிக் வச்சு படிக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடுக்கு தொடர். அதாவது ஒரே சொல் அடுக்கி வரும், ஒரே சொல் திரும்ப திரும்ப வரும், ஒரே சொல் அடுக்கி வரும், பிரித்தால் பொருள் தரும். அந்த ஒரே சொல் அடுக்கி ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வரும். அதை பிரிச்சோ ஒரு தடவை சொன்னாலும் என்ன, அந்த ஒரு தடவை ஒரு வார்த்தை யூஸ் பண்ணாலும் பொருள் தரும், அர்த்தம் உள்ளதா இருக்கும். பாருங்க எக்ஸாம்பிள், நன்று நன்று அடுக்கி வந்திருக்க ஒரே வார்த்தை மீண்டும் அடுக்கி வந்திருக்கு, நன்று நன்று. இப்போ இதை ஒரு நன்று எடுத்துட்டாலும் நமக்கு என்ன, ஒரு நன்று சொன்னாலும் அர்த்தம் இருக்குல்ல. அடுத்து பாருங்க, பாம்பு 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 பாம்பு. ஐயோ இப்போ பாரு, ஒரு நீங்கள் போயிட்டு இருக்கீங்க ரோட்டில், ஒரு ஓரமாக அங்கே பாம்பு ஓடுனா ஏ பாம்பு பாம்புன்னு கத்துவோம் இல்லையா, அதான் அடுக்கு தொடர். அப்போ பாம்பு பாம்புங்கிறது அடுக்கு தொடர். அதில் ஒரு பாம்பை தூக்கிடுங்க, ஒரே ஒரு பாம்பு சொன்னாலும் அர்த்தம் இருக்கு இல்லையா, அதான் அடுக்கு தொடர். அடுத்து வா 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 வான்னு கூப்பிடுவோம் இல்லையா, அது அடுக்கு தொடர். ஒரு வாவை தூக்கிட்டு ஒரு வானாலும் அர்த்தம் வரும் நமக்கு, வானாலும் வா தான். அடுத்து ஏறு ஏறு, சீக்கிரம் ஏறு ஏறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் அடுக்கு தொடர் தான். அப்போ ஒரு ஏறு எடுத்துருங்க, ஒரு ஏறு இருந்தாலும் என்ன, இந்த ஏறுங்கிற ஒரு வார்த்தை என்ன, அர்த்தமுள்ள வார்த்தை தான். அப்ப அடுக்கு தொடர்னா என்ன, ஒரே சொல், ஒரே சொல் அடுக்கி வரும். பிரித்தால், அதை பிரிச்சா, இப்ப இந்த நன்றை எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், பொருள் தரும். அதுதான் அடுக்கு தொடர். இதுலயே இன்னொன்னு இரட்டை கிளவின்னு இருக்கு. இரட்டை கிளவி அப்படிங்கிறது என்னன்னா, ஒரே சொல் அடுக்கி அடுக்கி வரும், ஆனா பிரித்தால் பொருள் தராது. அடுத்து நம்ம பார்க்க போறது இரட்டை கிளவி. இரட்டை கிளவி இதுவும் அடுக்கு தொடர் போலவே தான். கவனிங்க, ஒரே சொல் அடுக்கி வரும், ஒரே சொல் திரும்ப வரும், பிரித்தால் பொருள் தராது. அடுக்கு தொடர்ல என்ன பார்த்தோம், பிரித்தால் பொருள் தரும்னு பார்த்தோம். இரட்டை கிளவினா பிரித்தால் பொருள் தராது. ஃபார் எக்ஸாம்பிள், கலகல, நல்லா கலகலன்னு சிரிக்கிறாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்ப கலகலன்னு இருக்கு. அப்போ ஒரு கலவை எடுத்துட்டு ஒரு கலை மட்டும் சொல்லுங்க, கலை. இந்த கலை அப்படின்னா என்ன, அர்த்தமே இல்லை. அந்த கலகலன்னு சேர்ந்தாதான் நமக்கு அர்த்தம் வரும், நல்லா கலகலன்னு சிரிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, படபட படபடன்னு வருதும்போம் பார்த்தீங்களா, படபடன்னு வருது. ஒரு படவை எடுத்துருங்களேன், பிரிச்சுருங்களேன், பட படன்னு வருதுன்னு சொல்லுவோமா, இல்லை பட படன்னா ஒன்றும் அர்த்தம் இல்லை. அப்போ இந்த படபடங்கும் போது தான் என்ன ஒரு அர்த்தம் வரும், பொருள் தரும். அடுத்து பாருங்க, தட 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 தடன்னு ஓடுது, தட தடன்னு ஓடாத அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தட தட ஒரே சொல் திரும்ப வந்திருக்கு. அப்போ அந்த ஒரு தடவை பிரிச்சுருங்களேன், எடுத்துருங்க, தடை அப்படின்னு இருக்கு, அதுக்கு அர்த்தம் இருக்கா, இல்லை. தடை அப்படின்னா என்ன, பொருள் இல்லை. அடுத்து பாருங்க, பல பல, நல்லா பல பலன்னு மின்னுதுப்பான்னு சொல்லுவோம் இல்லையா, நல்லா பல பலன்னு மின்னுது.
அப்ப ஒரு பலவை எடுத்துருங்களேன், பிரிங்களேன், பலன்னு இருக்கு. அப்ப பலன்னு மின்னதுன்னு சொல்லுவோமா? இல்லை. ஒரு பல அப்படின்னா அதுக்கு அர்த்தம் இல்லை பல அப்படின்னா. அப்ப பல பலன்னா தான் என்ன நமக்கு ஒரு பொருள் வரும். அப்ப அடுக்கு தொடர் போலவே தான் இரட்டை கிளவியும் ஒரே சொல் மீண்டும் வரும், அடுக்கி வரும். ஆனா அதை பிரிச்சோம் அப்படின்னு சொன்னா அது பொருள் தராது. அடுத்து நம்ம பார்க்க போறது உம்மை தொகை. இதுல பாத்தீங்கன்னா உம் உம் என்னும் இனச்சொல் மறைந்து வரும். அதாவது இப்ப பாருங்க, எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும். அண்ணன் தம்பி அப்படின்னு இருக்கு. இது எதோ அப்படியே மறைஞ்சு வந்திருக்கு பாருங்க. அண்ணனும் தம்பியும், அதான் வந்து என்ன அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அண்ணனும் தம்பியும், அந்த உம் உம்முங்கிற அந்த இனச்சொல் பார்த்தீங்கன்னா மறைஞ்சு வந்திருக்கு இல்லையா? அப்ப இது என்ன, அந்த உம்மு வந்து மறைஞ்சு வந்ததுனால உம்மை தொகை. உம்மு வந்து மறைஞ்சு தொக்கி நிக்குது, அப்ப உம்மை தொகை. அடுத்து பாருங்க, தாய் சேய், தாயும் சேயும், அதுதான் என்ன தாய் சேய்ன்னு சொல்லுவோம். அப்ப தாயும் உம் சேயும் உம், அந்த உம்முங்கிற வார்த்தை நமக்கு என்ன ஆயிடுச்சு, மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப இதுவும் என்ன உம்மை தொகை. அண்ணன் தம்பி, தாய் சேய், இரவு பகல், இதெல்லாம் என்ன உம்மை தொகை. இரவும் பகலும். அப்ப அந்த உம் அங்க மறைஞ்சிருக்கு, அப்ப அது உம்மை தொகை. புரியுதுங்களா? அப்ப உம் என்னும் இனச்சொல், உம்முங்கிற அந்த வார்த்தை அந்த சொல் மறைஞ்சு வந்ததுன்னா அது உம்மை தொகை. அடுத்து நம்ம பார்க்க போறது எண்ணும்மை. சில பேர் பார்த்தீங்கன்னா உம்மை தொகையும் எண்ணுமையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. இதுல குழப்பறதுக்கு இதே இல்லை. பாருங்க, இப்ப நம்ம நல்லா கவனிங்க புரியும். இப்ப எண்ணுமை பார்த்தீங்கன்னா உம் என்பது
பல முறை வெளிப்படையாக வரும்.
புரியுதுங்களா உங்களுக்கு? உம்முங்கிறது இங்க என்னாச்சு, உம்மை தொகையில மறைந்து வரும். உம்முங்கிற வார்த்தை அங்க இருக்கவே இருக்காது. நம்ம உள்ள அர்த்தமா சொல்லி பார்த்தாதான் தெரியும். அண்ணன் தம்பின்னா அண்ணனும் தம்பியும் அப்படின்னு அந்த மறைஞ்சு இருக்கு அந்த உம்மு. இங்க பாருங்க, அந்த உம்மிங்கிறது என்னது, வெளிப்படையாகவே வரும்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல எண்ணுகின்ற முறையில் இருக்கும்.
என்ற மாதிரி நிறைய வரும். ஓகேவா? அப்ப நல்லா கவனிங்க. இரவும் எக்ஸாம்பிள், இரவும் பகலும், அந்த உம் உம் வெளிப்படையாவே இருக்கா? அப்ப அது எண்ணுமை. எத்தனை இருக்கு? இங்க ஒரு உம்மு, இங்க ஒரு உம்மு இருக்கு. அப்ப எண்ணுற மாதிரி எண்ணிக்கையில வருது. அப்ப எண்ணுமை. அடுத்து பாருங்க, அன்பும் பண்பும் உம், அன்பும் உம் பண்பும் உம், அந்த உம்முங்கிறது வெளிப்படையாவே நமக்கு தெரியுது. அப்ப எண்ணுமை. ஒண்ணுக்கு மேல எண்ணுவது போல இருக்கா? அப்ப அது எண்ணுமை. அடுத்து இனமும் மொழியும். அப்ப பாருங்க, இனமும் உம் மொழியும் உம். அப்ப இந்த உம் வந்து வெளிப்படையாவே இருக்கு. அப்ப அது என்ன வெளிப்படையா இருக்கு பிளஸ் எண்ணும் வகையில எண்ணிக்கையா இருக்கா? இங்க ஒரு உம்மு, இங்க ஒரு உம்மு, இந்த மாதிரி அடையாளம் வச்சு படிச்சுக்கோங்க. எண்ணும்மை. புரியுதுங்களா உங்களுக்கு? இது ரெண்டும் நிறைய பேரு, நானே ஸ்கூல் படிக்கும்போது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகும்.
புரியுதுங்களா? அப்புறம் வர வர நமக்கு புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சோன்னா தான் இது டிஃபரன்ஸே தெரிஞ்சுது. ஸோ அப்போ உம்மை தொகைனா அந்த உம் வந்து மறைஞ்சிருக்கும். என் உம்மைனா உம்மு வந்து வெளிப்படையாகவே இருக்கும், எண்ணுவது போல் எண்ணிக்கையில் இருக்கும். ஒன்று, இங்கே ஒரு உம்மு, இங்கே ஒரு உம்மு, ரெண்டு உம்மு இருக்கு, என் உம்மை. புரியுதுங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது முற்றுமை. நல்லா கவனிங்க, முற்றுமை. இது பாருங்க, உம் என்பது ஒரு முறை வெளிப்படையாக வரும். நல்லா கவனிங்க, அந்த உம்மை மேலே பாருங்க, எண்ணுமையில உம்மும் வெளிப்படையாக தான் வரும். ஆனால் என்ற மாதிரி எண்ணிக்கையில வரும், ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை வரும். இங்கே ரெண்டு தடவை வந்திருக்கு. இங்கே பாருங்க, உம் என்பது ஒரே ஒரு முறை தான், ஒரே ஒரு முறை வெளிப்படையாக வரும் அந்த வார்த்தையில். இந்த மாதிரி டூ டைம்ஸ் வந்துச்சுன்னா அது என்னது? எண்ணுமை. இந்த உம்முங்கிற முடிகிற வார்த்தை உம்மு வந்து வெளிப்படையா ஒரே ஒரு தடவை வந்துச்சு அப்படின்னா அது என்ன? முற்றுமை. முற்று உம்மை. அந்த வார்த்தையின் முடிவுல உம்மு முடியுதா? அந்த வார்த்தையின் முடிவு முற்றுல உம்ங்கிற சவுண்டு முடியுது, அப்ப அது முற்று உம்மை. ஐந்தும் வந்ததும் போனதும் இதெல்லாம் என்ன? முற்றுமை. உங்களுக்கு இப்போ வித்தியாசம் புரியுதா? இப்போ கொஞ்சம் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னொரு தடவை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். உம்மை தொகை அப்படின்னா அந்த உம்ங்கிற அந்த சவுண்ட், உம்முங்கிற அந்த வார்த்தை மறைஞ்சு வரும். ஓகேவா? அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும், தாய் சேய், தாயும் சேயும். எண்ணுமை அப்படின்னா அதுல அந்த உம்முங்கிற வார்த்தை வெளிப்படையாவே வரும். எண்ணுவது போல் எண்ணிக்கை ஒண்ணுக்கு மேற்பட்ட தடவை வரும். இந்த ஒன்று இருக்கு, இந்த ஒன்று இருக்கு, அது எண்ணுமை. அதே அடுத்து முற்றுமை பார்த்தீங்கன்னா அதுவும் வெளிப்படையாக தான் வரும், ஆனால் ஒரே ஒரு தடவை தான் வரும், ஒரு உண்மை தான் வரும். ஐந்தும் வந்ததும் போனதும் செய்ததும். புரியுதுங்களா? அந்த வார்த்தையின் முற்று முடிவுல என்ன ஆகும்? அந்த உம்முங்கிறது வரும், ஒரு தடவை தான் வரும், வெளிப்படையா வரும், அது முற்றுமை. அடுத்து நம்ம பார்க்க போறது செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடை இது நிறைய பேர் செய்யுசை செய்யுளிசை அளபடை, சொல்லிசை அளபடையெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். ஒன்றுமே இல்லை, ஈஸி தான். பாருங்க, செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை. இசை நிறை அளபடை. ஸோ வந்து நீங்கள் ஏதோ கொஷினில் இது இசை நிறை அளபடை ஏதோ சம்திங் வந்ததுன்னா கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். செய்யுளிசை அளபடையோட இன்னொரு நேம் தான் என்ன? இசை நிறை அளபடை. இப்போ இது பார்த்தீங்கன்னா அந்த கடைசி வார்த்தையின் முடிவில் அ இல்லைன்னா அக்கு அப்படின்னு முடிஞ்சதுன்னா அது என்ன? செய்யுளிசை அளபடை. அ அக்கு. பாருங்க, கடா அ, கடா அக், படா அ. பார்த்தீங்களா? அந்த கடைசி அ அக்கு, ஆன்னு முடியணும், இல்லைன்னா அக்குன்னு முடிஞ்சால் அது என்ன? செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை.
அடுத்து நம்ம பார்க்க போறது சொல்லிசை அளபடை. முதல்ல பார்த்தது செய்யுளிசை, இது சொல்லிசை அளபடை. இது பார்த்தீங்கன்னா ஈன்னு முடியும். அந்த வார்த்தையின் முடிவுல ஈ, இதெல்லாம் வந்து சிறப்பா முடிகிற வார்த்தை. ஓகேவா? ஈன்னு முடியும். அப்ப தழி, நசையி, உரநசையி, புரியுதுங்களா? அப்ப இது சொல்லிசை அளபடை. இதெல்லாம் வந்து செய்யுள் எழுதும் போது அந்த இனிமைக்காக, அந்த இசைத்தன்மைக்காக. இப்ப பாருங்க, தழி, நசையி, உரநசையி. அப்ப ஈ ஈ ஈன்னு முடியுது பாருங்க. அப்ப இது என்னது? ஈன்னு முடிஞ்சா அது சொல்லிசை அளபடை. நீங்க ஆர்டர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்யுளிசை, சொல்லிசை, இன்னிசை. ஆர்டர் ஞாபகம் வச்சுட்டு அடையாளம் வச்சுக்கோங்க. அப்ப நம்ம செய்யுளிசைக்கு என்ன பார்த்தா அ அக் அப்படின்னு பார்த்தா ஆன்னு முடியும். இங்க சொல்லிசைக்கு இ ஈன்னு முடியும். வார்த்தையின் முடிவுல ஈன்னு முடியும். தழி, நசை, உரநசை. புரியுதுங்களா? இது சொல்லிசை அளபடை. அடுத்து நம்ம பார்க்க போறது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை. இது பாருங்க, உம், அந்த வார்த்தையின் முடிவுல உம் அப்படின்னு வரும். இதெல்லாம் வந்து சிறப்பா அந்த வார்த்தைக்கு சிறப்பு கொடுக்கறதுக்காக செய்யுள்ல எழுதுறாங்க. உம் பாருங்க, கெடுப்பதுவும் எடுப்பதுவும், கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை வந்து அந்த வார்த்தையை சிறப்பு செய்வதற்கு கெடுப்பதுவும் எடுப்பதுவும். அப்ப உம் உம்னு முடிச்சிருக்காங்க பாருங்க. தூவும் தூவும். அப்ப இது என்னது? இன்னிசை அளபடை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி வந்தது அப்படின்னா அது என்ன? கெடுப்பதுவும் எடுப்பதுவும் உண்பதுவும். இந்த மாதிரி வந்தாலே என்ன? இன்னிசை அளபடை. உம் அப்படின்னு வந்தால். புரியுதுங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது வினைத்தொகை. வினைத்தொகை நல்லா கவனிங்க. வினைச்சொல் பிளஸ் பெயர்ச்சொல். வினைச்சொல்லும் பெயர்ச்சொல்லும் சேர்ந்து வரும். அந்த வார்த்தையில ஒரு வினைச்சொல்லும் பெயர்ச்சொல்லும் சேர்ந்து வரும். முதலில் வரும் வினைச்சொல் மூன்று காலங்களையும் காட்டும். ஒண்ணுமே இல்லை, ஈஸியா சொல்றேன் கவனிங்க. இப்ப வினைத்தொகை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்ப பாருங்க, எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும். சுடு சோறு. சுடு அப்படிங்கிறது என்ன? அது ஒரு வினை. சுடுறதுங்கிறது என்ன? ஒரு ஆக்ஷன் தானே. அப்ப அது ஒரு வினை, வேர்பு. சோறு அப்படிங்கிறது அது ஒரு பெயர்ச்சொல், நவுன். ஓகேவா? சுடுங்கிறது வினை, சோறுங்கிறது ஒரு பெயர்ச்சொல். இது ஒரு வினைச்சொல், இது ஒரு பெயர்ச்சொல். இப்போ இதை பிரிங்களேன். சுடு சோறு, சுடு பிளஸ் சோறு. ஓகேவா? இது வினைச்சொல், இது பெயர்ச்சொல். ரெண்டு வந்திருக்கா? இப்போ அடுத்து நம்ம கண்டிஷன் என்ன? முதலில் வரும் வினைச்சொல் மூன்று காலங்களையும் காட்டும். அந்த வினைச்சொல் இருக்கு இல்லையா, அது மூன்று காலங்கள்னா இந்த மூன்று காலங்கள் என்னென்ன இருக்கு? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அந்த மூணு காலத்தையும் நமக்கு காட்டும். பாருங்க, இப்போ சுடு சோறுங்கிறது எப்படியெல்லாம் சொல்லலாம்? சுட்ட சோறு இறந்த காலம் சொல்லலாம். அடுத்து சுடுகின்ற சோறு இப்போ நிகழ்காலத்துலையும் சொல்லலாம். அடுத்து சுடும் சோறு எதிர்காலத்துலையும் சொல்லலாம். அப்போ மூன்று காலங்கள்லையுமே வந்து இந்த வினை சொல்ல அந்த மூன்று காலங்கள்லையுமே நம்ம சொல்ல முடிஞ்சுது அப்படின்னா அது என்ன? வினைத்தொகை. நல்லா கவனிங்க, வினைத்தொகைங்கிறபோது வினை எச்சம் வினை முற்றெல்லாம் போட்டு குழப்பிக்க கூடாது. வினைத்தொகை வினைத்தொகை நல்லா கவனிங்க. வினைத்தொகையில என்ன வரும்? வினைச்சொல் பிளஸ் பெயர்ச்சொல். ஒரு வினைச்சொல் வரும், ஒரு பெயர்ச்சொல் வரும், ரெண்டும் சேர்ந்து வரும். அதுல அந்த வினைச்சொல் பார்த்தீங்கன்னா மூன்று காலங்களையும் காட்டும். மூன்று காலங்கள்ங்கிறது என்ன நமக்கு? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். சுடு சோறு, சுடு பிளஸ் சோறு. சுடுங்கிறது வினைச்சொல், சோறுங்கிறது பெயர்ச்சொல். இப்போ இந்த சுடுங்கிற வினைச்சொல் மூன்று காலங்களையும் காட்டுது காட்டுது இல்ல? சுடுங்கிறதுனா என்ன? சுட்ட இறந்த காலம், சுடுகின்ற நிகழ்காலம், சுடும் இனிமேதான் சுடும் சுடப்போகுது, அப்ப எதிர்காலம். அப்போ மூன்று காலத்தையும் காட்டுது. எந்த காலமா வேணாலும் இருக்கலாம். அந்த சுடுங்கிறது சுட்ட சோறா இருக்கலாம், சுடுகின்ற சோறா இருக்கலாம், சுடும் சோறா இருக்கலாம். அப்போ மூன்று காலங்களையும் காட்டும். அப்போ அது என்னது? வினைத்தொகை. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபார்முலா பார்த்துக்கோங்க, எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. நான் ஃபோட்டோ எடுத்து பிடிஎஃப் அப்லோட் பண்ணுறேன், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது உவமை தொகை. உவமை தொகை பாருங்க, போல, போன்ற இதெல்லாம் வந்தது அப்படின்னா இதெல்லாம் வந்து மறைந்து வரும். பாருங்க, போல போன்ற இந்த வார்த்தைகள் மறைந்து வரும், இந்த அர்த்தங்கள் மறைந்து வரும். மலர் முகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மலர் முகம்னா என்ன அர்த்தம்? மலர் போன்ற முகம். மலர்னா என்ன? பூ. அந்த பூ போன்ற அவ முகம் அழகா இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? ரோஜா மலர் மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கான், அதான் மலர் போன்ற முகம். மலர் முகம் அப்படின்னா என்ன? மலர் போன்ற முகம். அந்த பூ மாதிரி அவ முகம் பளிச்சுன்னு அழகா இருக்கு, மலர்ச்சியா சொல்லுவோம் இல்லையா? அந்த போன்ற அப்படிங்கிறது இங்க மறைஞ்சிருக்குல்ல. மலர் முகம், மலர் போன்ற முகம். அப்ப இது உவமை தொகை. அதாவது அந்த முகத்துக்கு, அந்த முகத்தின் அழகுக்கு மலரை உவமையா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நான் உள்ளுக்குள்ள போகல, இருந்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இதெல்லாம் வந்துருது. அந்த இலக்கணத்துக்குள்ள நான் போகல, இருந்தாலும் புரிஞ்சவங்களுக்கு புரியும் இல்லையா? அதுக்காக ஒரு தடவை சொல்லிக்கிறேன். இப்போ அந்த முகம் இருக்கு இல்லையா, அந்த முகத்தின் அழகை வர்ணிக்கிறதுக்கு எது உவமையா சொல்லியிருக்காங்க? அந்த மலரை. அப்ப அந்த மலர் போன்ற முகம், அந்த போன்றங்கிறது வந்து நமக்கு மறைஞ்சிருக்கு இல்லையா? அப்ப மலர் முகம் அப்படின்னா என்ன? உவமை தொகை. முகத்துக்கு மலரை உவமையா சொல்லியிருக்காங்க, உவமை தொகை. அடுத்து பாருங்க, கிளி பேச்சு. கிளி பேச்சு அப்படின்னா என்ன? கிளி போல பேச்சு. இந்த பொண்ணு பாரு கிளி போல பேசுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப கிளி போல பேச்சு, அந்த போல அப்படிங்கிறது இங்க மறைஞ்சிருக்கு. ஓகேவா? கிளி, அந்த அந்த கிளி எப்படி பேசல, கீ கீ கீன்னு அழகா பேசுமா? அப்ப அந்த பேச்சு, அந்த பேச்சுக்கு எதை ஓமையா சொல்லியிருக்காங்க? அந்த பேச்சின் இனிமைய எடுத்துரைக்கிறதுக்கு எதை ஓமையா சொல்லியிருக்காங்க? கிளிய சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல அந்த கிளி போல பேச்சு, கிளி போல பேச்சு, அந்த போலங்கிறது மறைஞ்சிருக்கு இல்லையா? அப்ப அந்த பேச்சுக்கு ஓமையா கிளிய சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த போலங்கிறது அந்த ஓமை வந்து மறைஞ்சிருக்கு. அப்ப உவமை தொகை. என்னது இது? உவமை தொகை. அந்த வார்த்தையை நம்ம பார்த்தாலே புரியும். மலர் முகம்னா என்ன? மலர் போன்ற முகம். கிளி பேச்சுன்னா என்ன? கிளி போல பேச்சு. புரியுதுங்களா? அப்ப இதெல்லாம் என்ன? உவமை தொகை. உவமை சொல்லியிருக்காங்க பாருங்க. முகத்துக்கு எதை உவமையா சொல்லியிருக்காங்க? மலர் போன்ற அந்த பூ மாதிரி அழகான முகம். பேச்சுக்கு எதை உவமையா சொல்லியிருக்காங்க? கிளி மாதிரி பேசுது அந்த பொண்ணு சொல்லுவோமா? அப்ப அதான் உவமை. அப்ப அந்த போன்ற போலங்கிறதெல்லாம் மறைஞ்சிருக்கு இல்லையா? அப்ப அது உவமை தொகை. மறைஞ்சிருந்தாலே தொகை. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போறது உருவகம். சில பேருக்கு உவமை தொகை உருவகம்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். அது ஒன்றும் நம்ம கன்ஃபியூஸ் ஆக வேண்டியதே இல்லை. உருவகம் பாருங்க, அடித்து கூறுதல், இதுதான் அப்படின்னு அடித்து கூறுதல். பாருங்க, முகமலர், முகமலர், முகம் எப்படி இருக்கான்? மலர் போல இருக்குதான், முகமலர். அடிமலர், அதான் அடிமலர், அந்த அடி எப்படி இருக்கு? கால் அடி அந்த மலர் போல இருக்கு. அடுத்து நடை அன்னம், நடை எப்படி இருக்கான்? அன்னம் போல இருக்கான். அப்ப நல்லா கவனிங்க. அப்படியே நம்ம இங்க முன்னாடி ஓமை தொகைக்கு போவோம் பாருங்களேன். இங்க பாருங்க, இங்க எப்படி இருக்கு பாருங்க, மலர் முகம்னு இருக்கு. அப்படியே அங்க பாருங்க முகமலர்னு இருக்கு. அப்ப இது வந்து எப்படின்னா ஓமை தொகையில எப்படி மலர் போன்ற முகம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மலர் போல ம அந்த முகம் இருக்கு அழகான்னு சொல்றோம். அப்ப ஆனா உருவகத்துல பாத்தீங்கன்னா அடிச்சு சொல்றது, அந்த முகமே என்ன? மலர் தான். உம் இது பெண், அது இது பொண்ணே இல்லை, தேவதைன்னு சொல்லுவோம்ல, பெண்ணே நீயும் பெண்ணா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ பாட்டெல்லாம் பாடுவாங்க பார்த்தீங்களா? அது போல முகமலர்னா அந்த முகமே மலரா இருக்கு, மலர் போன்ற முகம் இல்லையா? அந்த பெண்ணோட முகமே எப்படி இருக்கா? அதுவே ஒரு மலர் தான் அப்படின்னு சொல்லி அடிச்சு அந்த அழகை இன்னும் மெருகேற்றி அடிச்சு சொல்றது. அடுத்து பாருங்க, அடி மலர். அடினா அந்த கால் அடி, அடி அவளோட அந்த பாதம் எப்படி இருக்கான்? அடி மலர். அந்த அடியே எப்படி இருக்கான்? மலர் மாதிரி இருக்கான். புரியுதுங்களா? மலர் அடின்னு சொல்லலை, மலர் போன்ற அடின்னு சொல்லலை, அடி மலர். மலர் அடின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது எங்க வரும்? ஓமை தொகையில வரும். அப்படியே மாத்தி அடி மலர்னா என்ன? அடியே எப்படி இருக்கான்? அந்த பாதம், அந்த கால் அடியே எப்படி இருக்கான்? மலர் போல இருக்கான். அப்ப இது என்ன? உருவகம். அடுத்து பாருங்க, அன்ன நடைன்னா நமக்கு ஓமை தொகை ஆயிடும். அன்ன நடைன்னா அன்னம் போல நடை.
இங்கே பாருங்க, நடை அன்னம்னா என்ன? நடையே எப்படி இருக்கான்? அன்னம் போல இருக்கான். புரியுதுங்களா? அப்ப இதெல்லாம் உருவகம். அப்படியே வந்து அந்த அய அவங்க முகத்தை அப்படியே உருவகப்படுத்தி சொல்றது. முகத்தை மலருக்கு, அந்த அடியை மலருக்கு உருவகப்படுத்திருக்காங்க, நடைய அன்னத்துக்கு உருவகப்படுத்திருக்காங்க. உங்களுக்கு வித்தியாசம் புரியும்னு நினைக்கிறேன். உவமை தொகைக்கும் உருவகத்துக்கும் வித்தியாசம் புரியும். புரியுதுங்களா? திரும்ப ஒரு இன்னொரு தடவை போயிட்டு அதை ரிவைண்ட் பண்ணி உவமை தொகை பாருங்க, அப்புறம் உருவகம் பாருங்க, நல்லா புரியும். ஓகே, ஒன்ஸ் அகெயின் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். உவமை தொகை அப்படின்னா, உவமை தொகைனா இந்த மலர் முகம்னா மலர் போன்ற முகம், கிளி பேச்சு கிளி போல பேச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அந்த போல போன்ற அங்கிறது வந்து மறைஞ்சு வரும். அதுவே உருவகம் அப்படின்னா சந்தேகமே இல்லாம அடிச்சு சொல்றது. முகமே மலராதான் இருக்கு, அந்த முகமே என்ன ஒரு பூ தான். அடியே அந்த அடி கால் அடி அதுவே என்ன மலர், ஒரு பூ மாதிரி இருக்கு. நடை அந்த நடையே என்ன அந்த அன்னம் போல இருக்கு. அப்படியே அடிச்சு சொல்றது, இன்னும் மெருகேத்தி சொல்றாங்க. அதுதான் என்ன உருவகம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோ முடிஞ்சு இலக்கண குறிப்பு, பேசிக்கான இலக்கண குறிப்பெல்லாம் பார்த்துட்டோம். இதுவே இதை தாண்டி எதுவும் வராது, இதுவே போதும். டென்த்துக்கு வந்து இது போதும். இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ட்ரிக்காக இருந்திருக்கும். That means நம்ம இன்டெப்த்தாக போகாமல் ஓரளவுக்கு ஒரு ட்ரிக்காக அடையாளம் வச்சு படிச்சுக்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இதை பார்த்துக்கோங்க. இதோட வந்து நான் இதோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே காப்பி பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, படிங்க. இன்னும் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வரும். தமிழ், இங்கிலீஷ், இன்னும் மற்ற சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ தமிழ் இலக்கண குறிப்பு பார்த்துருக்கோம். அடுத்தடுத்து பகுபத உறுப்பு இலக்கணம், இந்த இலக்கணம் சம்மந்தப்பட்டது எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுறீங்களோ எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். If you have any doubt comment செக்ஷனில் நீங்கள் பண்ணலாம். ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள். I will try to answer it. Okay, thank you, bye.